உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். தேசிய கல்விக் கொள்கை N E P ரெண்டாயிரத்தி இருபது, அந்த கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியவுடன் அதை ஏற்றுக்கொண்ட சில மாநிலங்களில் மிக முக்கியமானது நமது பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி. அங்க இப்ப நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், அதாவது பத்தாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இடையில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் அல்லது நின்றிருக்கிறார்கள். இதுதான் தேசிய கல்விக் கொள்கையின் அவலம். சார், தமிழ்நாடு தொடர்ந்து எதிர்த்து வந்துட்டு இருக்குது. இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் தேசிய கல்விக் கொள்கைக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கக்கூடிய மாநிலங்களில் முதன்மையான மாநிலம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வியாளர்கள், ஆளும் அரசு, முதலமைச்சர், இவங்க எல்லோருக்கும் தேசிய கல்விக் கொள்கை என்றால் என்ன, அதில் என்னென்ன இருக்கிறது, அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்து என்ன என்பதையெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் விவாதம் செய்யப்பட்டது. மத்திய அரசு கொடுத்த நெருக்கடிகளுக்கு எல்லாம் அஞ்சாமல் துளியும் பயப்படாமல் தேசிய கல்விக் கொள்கையை உள்ளே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று துணிந்து சொன்ன ஒரே முதலமைச்சர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதை நாம பெருமையாக சொல்லலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் புதுவையில ரங்கசாமி தலைமையிலான பாஜக கூட்டணி ஆட்சி நடந்தது. அங்க நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநராகவும் இருந்தார். இப்ப அங்க என்ன நடந்ததுன்னா, மிக அவசர அவசரமாக தேசிய கல்விக் கொள்கையை உள்ளே கொண்டு வந்தார்கள். மிக அவசர அவசரமாக எல்லா பள்ளிகளிலும் சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களை அமல்படுத்தினார்கள். மிக அவசரமாக இந்தியை திணித்தார்கள். இது மூன்றும் வேகமாக நடந்தது. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மாணவர்களுக்கு போதுமான பாடம் நடத்த முடியாமல், நடத்த தெரியாமல் ஆசிரியர்களை தவிக்கிறார். அதான் அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி. எல்லா பள்ளிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் தான் பாண்டிச்சேரியிலும் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பின்பு ரங்கசாமி தலைமையில பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில ஆட்சி அமைச்சர் பின்பு தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்திட்ட இருந்து புத்தகங்கள் வாங்குவதே எந்த கொள்கைகளையும் முற்றிலுமாக கைவிட்டார்கள். மிக அவசர அவசரமாக தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினார்கள். அதனால் ஏற்படக்கூடிய விளைவு, எல்லா பள்ளிகளுக்கும் அதிரடியாக சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களை கொண்டு வந்த பின்னாடி அங்கு இருக்கிற ஆசிரியர்கள் சிபிஎஸ்இ பாடங்களை நடத்த முடியாமல் திணறி இருக்கிறார்கள். மாணவர்களுக்கோ புதிதாக இந்தியை கொண்டு வந்த பின்பு அதை படிக்க முடியாமல் திணறி இருக்கிறார்கள். இப்ப என்ன அவலம் அப்படின்னு கேட்டால், அதுவும் ஆபத்து என்று கேட்டால் மிக கொடூரமானது, மிக பயங்கரமானது. பத்தாயிரத்தி ஐம்பத்தி நாலு மாணவர்கள் பள்ளியை விட்டு நின்றிருக்கிறார். இது நாம சொல்லல, மத்திய அரசு கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய அவரே மாநில அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதம் லீக் ஆயிருக்கு. எவ்வளவு பெரிய ஆபத்து! அதுவும் ஜூனியர் விகடன் இன்னைக்கு அம்பலப்படுத்திருக்கு, ஒரு கட்டுரையை போட்டு வெளியிட்டு. சார், மனித வாழ்க்கைக்கு கல்வி மிக முக்கியமானது. கல்வியால் மட்டும்தான் மனிதன் நாகரிகத்தை நோக்கி பயணம் செய்ய முடிஞ்சது. கல்வி இல்லாத மனிதன் ஆதிகால மனிதனாகவே இன்னமும் இருக்கலாம். இன்னும் நம்ம நமக்கு தெரிந்த நபர்கள், நம்ம பழகுற நபர்களை பார்த்தா தெரியும், படிப்பறிவு இல்லாம இன்னமும் குக்கிராமங்கள பழைய ஆட்கள் ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இன்னும் வெளியில வர முடியாம தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நம்ம தமிழ்நாட்டுல தான் நல்லா வளர்ந்துருக்கிறோம். மற்ற மாநிலங்கள்லாம் இந்த அவலங்கள் இன்னமும் இருக்குது. மனிதன் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியதே வந்து கல்வியினால் தான் போக முடியும். இப்ப அந்த கல்வியை கற்பதற்கு இங்கு சில சடங்குகளும் சாயங்களும் பூசப்பட்டு அந்த தேசிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான் சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சி ஆட்சியில் இருந்த போது அனைத்து சாதியினரும் கல்வி கற்கலாம், குறிப்பாக மகளிர் கல்வி கற்க உரிமை உண்டு என்பதை நீதி கட்சி ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க. ஏன்பா அதுக்கு முன்னாடி கல்வி யாரும் கற்கலையா? இந்த சில அறிவுஜீவிகள் இருக்காங்க நம்ம ஊர்ல, சீமானை போன்ற அறிவுஜீவிகள் தான். திருவள்ளுவருக்கு நீங்க தான் பாடம் சொல்லி கொடுத்தீங்களா? கம்பருக்கு நீங்க தான் பேனா எடுத்து கொடுத்தீங்களா? மூதாட்டி ஔவையார் படிக்கலையா? இப்படி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய சில அறிவுஜீவிகள் நம்ம ஊர்ல இருக்காங்க. அவர்களிடம் ஏன்டா உங்க தாத்தா படிக்கல, ஏன்டா உங்க தாத்தாவுக்கு தாத்தா படிக்கல, ஒரு பத்து தலைமுறையா நம்ம கிட்ட கல்வி இல்லாம போனது ஏன்டா, எங்க அப்பா ஏன் படிக்கல, இதையெல்லாம் கேட்டா பொருளாதார நெருக்கடின்னுவான், வறுமைன்னுவான். அவனுக்கு அதை தாண்டி வேற எதுவும் தெரியாது. இன்னைக்கு வறுமை இல்லையா? எத்தனை தாய்மார்கள் வந்து தன் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக கூலி வேலைக்கு செல்கிறார்கள், வீட்டு வேலைக்கு சென்று பத்து பாத்திரம் தேய்த்து துணிகளை துவைத்து கொடுத்து தன் பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பி வைக்கிறார்கள். தூய்மை பணியாளராக இருக்கான் அவன் பிள்ளைகள் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இன்ஜினியரா இருக்கான். என் பையன் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான் சார் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய இன்னைக்கு தூய்மை பணியாளராக இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் வறுமையில இருந்து தான் படிக்க வச்சிருக்காங்க. வறுமை ஒரு பக்கம் இருந்தாலும் பாடசாலையில் அனைவரும் கல்வி கற்கலாம் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்த பின்புதான் கல்வியே பரவலாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு ஏன் எங்க அப்பா படிக்கவில்லை, ஏன் எங்க தாத்தா படிக்கவில்லை, அதற்கு முன்பு இருக்கிற முன்னோர்கள் ஏன் படிக்கவில்லை என்றால் கல்வி ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டுமே சொந்தமானது, இவர்கள் எல்லாம் படிக்கக்கூடாது, இவர்கள் படிப்பதற்கு லாயக்கற்றவர்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நீதி கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்த போதுதான் முதல் விதை விதைக்கப்பட்டது. எல்லோருக்கும் கல்வி வேண்டும், அது மாகாண தொடக்க கல்வி சட்டம் அப்படின்னு சொல்லி நீதி கட்சி ஆட்சியில ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தின் மூலமாக தான் பெண்களும் கல்வி கற்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு கல்வி கற்பதற்கான உரிமைகள் வழங்கப்பட்டது. அப்போதான் ஆந்திரா பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. எல்லாம் நீதி கட்சி ஆட்சியில தான். அதுக்கு பின்னாடி இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பின்பு பதினான்கு வயது வரை எல்லோருக்கும் கட்டாயம் கல்வி வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் சுதந்திர இந்தியாவில கொண்டு வரப்பட்டது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கும் போதுதான் சில சீர்திருத்தங்கள் செய்கிறார்கள். கல்வியில் சீர்திருத்தம் வேண்டுமா? கட்டாயம் வேண்டும். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சார் என்ன சார் நீங்க மத்திய அரசு ஒரு சீர்திருத்தம் கொண்டுட்டு வருது, அதை நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினாறு அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபது தேசிய கல்விக் கொள்கை என்ற பேர்ல ஒரு கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த கல்விக் கொள்கை குறித்து நாடாளுமன்றத்துல ஒரு சின்ன விவாதம் கூட நடத்தல. ஏன் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரும்போது நீங்க நாடாளுமன்றத்துல உங்களுக்கான விவாதம் நடத்துறதுல என்ன உங்களுக்கு தடை ஏற்பட்டது? பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருந்தது, பெரும்பான்மையான பலத்தோடு இருந்தீங்கல்ல, அப்ப நாடாளுமன்றத்துல வச்சு அதை விவாதம் பண்ணிருக்கலாம்ல, விவாதம் பண்ணல. மற்ற மாநில முதலமைச்சர்களிடம், கல்வி அமைச்சர்களிடம், கல்வியாளர்களிடம் விவாதம் செய்தீர்களா? ஆலோசனை கேட்டீர்களா? இல்ல, நிர்பந்தப்படுத்தி திணித்தார்கள். ஒரு கல்வியில மாற்றம் எப்படி இருக்கணும்? வருங்கால கட்டத்துல உலகத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கணும், அறிவியலுக்கு தொடர்பு உள்ளதாக இருக்கணும், பகுத்தறிவுக்கு ஏற்றதாக இருக்கணும், எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய சமத்துவம் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு புதிய கல்வியில அமுல்படுத்தி அதை விவாதம் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை ஏற்று நீங்கள் சட்டம் ஏற்றி இருந்தீங்கன்னா அந்த கல்விக் கொள்கையால யாரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. ஆனா ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியும் திட்டமிட்டு ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கி அதை நம் மீது திணிக்க முயற்சி செய்கிறார்கள். பல மாநிலங்களை திணித்து விட்டார்கள். அதனால ஏராளமான மாணவர்கள் இடைநிற்றலாகிறார்கள், படிக்க முடியல. திடீர்னு ஒரு மொழியை நீங்க கொண்டு வந்து திணிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது எப்படி படிக்க முடியும்? மகாராஷ்டிரா மாநிலத்துல மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்தினாங்க. அங்க இருக்கக்கூடிய சிவசேனா இறங்கி அடிச்சான், அரசாங்கம் பின்வாங்கிடுச்சு. இப்படி அவங்க தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயர்ல வெறும் இந்தியை மட்டும் கொண்டுட்டு வரல, அதுல ஒரு திட்டம் இருக்குது பாருங்க. அதுல ரெண்டாயிரத்தி இருபது தேசிய கல்விக் கொள்கையில பல்வகை நுழைவு, மல்டிபிள் என்ட்ரி, பல்வகை வெளியேற்றம், மல்டிபிள் எக்ஸிஸ்ட். ஒரு மாணவர், கல்லூரிக்கு போறக்கூடிய மாணவர், அவர் எப்போது வேண்டுமானாலும் அவர் விருப்பப்பட்டா படிக்கலாம், விருப்பம் இல்லைன்னா பள்ளியை விட்டு போயிட்டு கல்லூரியை விட்டு போயிட்டே இருக்கலாம். ஓராண்டு தேர்ச்சி பெற்றா முதலாம் ஆண்டு வெற்றி பெற்றார்னா அவருக்கு சான்றிதழ் உடனே வழங்கப்படும். அவர் பள்ளியை கல்லூரியை விட்டு வெளியே போகலாம். இரண்டாம் ஆண்டு தேர்ச்சி பெற்று விட்டால் அதுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கப்படும். அப்போது அவருக்கு வேலை வேணும்னா, குடும்ப சூழ்நிலை சரியில்லைன்னா கல்லூரியை விட்டு வெளியேறி வேலைக்கு போயிடலாம். இப்படி முழு சுதந்திரம், கல்வி நிலையங்களை விட்டு நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் வெளியேறலாம் அப்படி என்ற முழு சுதந்திரத்தை வழங்குகிறது தேசிய கல்விக் கொள்கை. இப்ப நாமளே நம்ம பிள்ளைகளை கஷ்டப்பட்டு போடா அம்மா போயிடுமா, எப்படியாவது போய் படிச்சிருமா, அம்மா இல்ல நான் படுற கஷ்டத்தை நீ படக்கூடாதுமா, எப்பா நைனா நான் படுற அந்த வேதனையை கண்ணீரை நீ படாதடா, என் கஷ்டம் உனக்கு வேணாண்டா, நீ எப்படியாவது போய் படிச்சிடுறா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி ஒவ்வொரு பெற்றோர்களும் குழந்தைகளை கல்லூரிக்கும் பள்ளிக்கும் அனுப்பி வைக்கிறார்கள். அங்க படிச்சிட்டியா, முதல் வருஷம் தேர்ச்சியா, வேலை கிளைக்கு போறியா, பொறுத்தாந்த போயிடு அப்படின்னு சொல்லி நீங்க மாணவர்களுடைய விருப்பம் போல வெளியேற்றினால் அவன் எங்கிருந்து படிப்பான்? அவனால் எப்படி படிக்க முடியும்? இது எவ்வளவு பெரிய ஆபத்து. இந்த ஆபத்து இன்று பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கிறது. நான் இதை ஒரு வருடத்திற்கு முன்பு பதிவிட்டிருந்தேன். இன்னைக்கு பாண்டிச்சேரியில பத்தாயிரத்தி ஐம்பத்தி நாலு மாணவர்கள் பள்ளியை விட்டு இடையில் நின்றிருக்கிறார்கள், கல்லூரியை விட்டு இடையில் நின்றிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் நமச்சிவாயம் அவரு இந்த அறிக்கை எப்படி வந்ததுன்னு தெரியல, நாங்க ஆய்வு பண்றோம், மத்திய அரசாங்கம் எங்களுக்கு தெரியாம எப்படி அறிக்கையை வெளியிட்டது எங்களுக்கு தெரியல, நாங்க அது குறித்து ஆய்வு பண்றோம் அப்படின்னு சொல்லி நமச்சிவாயம் சொல்லியிருக்காரு. இது மிகவும் ஆபத்தானது. ஏற்கனவே நீட் என்ற ஒன்றை கொண்டு வந்து கோச்சிங் சென்டரை அனைத்தையும் தனியாரிடம் கொடுத்து மருத்துவ கல்விக் கொள்கையை நாசப்படுத்தி விட்டார்கள் மத்திய அரசு. நமது பிள்ளைகள் ஏராளமானோர் கோச்சிங் சென்டர் போயிட்டும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கோச்சிங் சென்டர் போறாங்க. அப்படி போயும் அங்க தேர்ச்சி பெற முடியாமல் எக்ஸாமை கண்டு பயந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாழ்படுத்தி விட்டார்கள், மருத்துவ கனவுகளை சிதைத்து விட்டார்கள். அதையெல்லாம் தாண்டி தான் இப்ப பல்வேறு விதங்கள்ல நம்ம பிள்ளைகள் படித்து மருத்துவராக ஆகி கொண்டிருக்கிறார்கள். அது வேற. ஆனா எல்லோருக்கும் கிடைக்க வேண்டிய மருத்துவ படிப்பு, அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கான மருத்துவ படிப்பு இன்னைக்கு கிடைக்க விடாமல் செய்திருப்பது தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய நீட் தேர்வு. இப்ப தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து இந்திய நம்ம தலையில கட்டி அதையும் படிக்க முடியாம சிபிஎஸ்இ பாடத்திட்டம்ன்ற ஒரு பாடத்திட்டத்தை நம்ம சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தான் உலகத்திலேயே சிறந்த கல்வியா. அவனுக்கு மண்டையில அறிவு வச்சானா அது எங்க மூளை வச்சிருக்கானே தெரியல, அதை படிச்சாதான் படிப்பு அப்படின்னு சொல்லி மாணவர்களை படிக்க விடாமல் மிக கொடூரமாக பள்ளியை விட்டு வெளியேற்றியிருக்கிறது மத்திய அரசு. இந்த ஆபத்தை புரிய வைப்பதற்காகத்தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.